எப்படி இருக்க சொல்ல போகிறோம். இப்போ நல்லெண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிருக்கோம். அது மூலம் இருக்க நல்லெண்ணெய் ஃபுல்லாக ஒரு ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றோம். ஓகேவா? மெயின் சமையல் மாஸ்டர் ஃபோட்டோ எடுத்துட்டோம். ம் பார்த்துக்கோங்க, பட்டை சோம்பு ஏலக்காய் எல்லாம் போடுறோம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கிண்டணும். அது கிண்ட கிண்ட வந்து அந்த எஃபெக்ட் வரும். அடுத்து நம்ம பல்லாரி போட்டிருக்கோம். பல்லாரி பார்த்துக்கோங்க. அடுத்து கிண்டணும் நல்லா. எந்த அளவுக்கு கிண்டுதமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சேரும். நல்லா பார்த்துக்கோங்க, கிண்டிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு போட போகிறோம். ஆ போடுங்க போடுங்க, நல்லா போட்டுருங்க. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க, கறி ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து நாங்கள் கறியை போட போகிறோம். இந்த இவர் தான் வெட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம உள்ளே போட போகிறோம். நல்லா பாருங்க. தக்காளி போடுறோமா? போட்டுக்கிட்டு இருக்கோமா? ம் பார்த்துக்கோங்க, நானும் சமைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். நானும் வெஜிடபிள் கிடையாது. இந்த பேர் பார்த்துக்கோங்க, இந்த பேர் இந்த இதில் இருக்கான். ஓகேவா? சரி, நல்லா பார்த்துக்கோங்க. இவர் தான் ஆடு வெட்டியிருக்காரு. பீஸெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு உள்ள எல்லா.
மட்டன் சுக்கா ரெடி ஆகிவிட்டது. புதினா துவா.